ஆசையா இருக்க பாக்க.
ஆமா, சந்தையிலே 10-15 பேர் கேட்டாங்க.
சந்தையில யாராவது கேட்டாங்களா உங்ககிட்ட?
இப்போ கூட வரச்சலோட நீங்க பாத்தீங்களா, 2-3 பேர் கேட்டுட்டு தான் இருக்காங்க. நம்ம கொடுக்கல, ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறோம்.
உங்க நம்பர் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன், யாரும் வேணும்னா வாங்கிடுவாங்களா?
இல்லைண்ணே, நானே வாங்கிட்டு தான் போறேன். ஒரு அண்ணன் கேட்டாங்க ஆசைப்பட்டு, சரி அவங்களுக்கு ஒன்று வாங்கிட்டு போனா.
இல்ல உங்களால முடிஞ்சுனா யாராவது வாங்கி கொடுக்க முடியுங்களா? இப்படி இது ரொம்ப செலவு வரல, சிட்டியில வளர்த்துக்கலாம், பெரிய அளவுல செலவு பண்ணாண்டாம்.
இல்லைண்ணே, நம்ம நம்ம வளர்த்துக்கல என்ன. ஆமா,
நாட்டு மாடு வளர்க்க நிறைய பேர் ஆசைப்படுதாங்க.
கை தீவனம் ஒன்றும் போடாட்டான். வீட்டில் பச்சை தண்ணி குடுத்து விடும், வீட்டை சுற்றி மேய்ஞ்சிக்கிட்டோம். ஆமா, ஒண்ணுமே வேண்டாம், சும்மா பச்சை புள்ள தின்னுக்கிட்டு அங்கனோடி மேய்ஞ்சிட்டு வந்துக்கிட்டோம் வீட்டுக்கு.
நினைச்சுக்கிட்டோம்னா பெரிய லெவல்ல ஒண்ணுமே வேண்டாம். சரி, யாருக்கும் வாங்கி கொடுக்கல, எனக்கு ஒரு மாடு இனிமே வேணும், இதே மாதிரி வீட்டுக்கு வாங்கி தந்துருக்கேன்.
கண்டிப்பா உங்களுக்கு வாங்கி தந்துடும், கண்டிப்பா வாங்கி தந்துடும். அண்ணே ஒரிஜினல் நாட்டு மாடு நல்லா சிமிழ் கட்டுல இருக்குல்லண்ணே, பார்த்தா தெரியுதுல்ல.
இது ஒரிஜினல் நாட்டு மாடு தானம்மா? சூப்பரா இருக்குண்ணா. கடைசியில எவ்வளவு முடிஞ்சது?
ஏன்னா இப்போ 20 ரூபா கேட்டாங்கண்ணே, 14,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
14 நாள் கிடைக்காத அபூர்வ மாடுல
ஆமாண்ணே, ஆமா. இப்பவும் பாட்டி 16 ரூபாய்க்கு கேட்காங்க. 2000 ரூபா லாபத்துல கேட்காங்க.
வர்ற வழியில 2 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டாங்க, கொடுக்கல.
2 ரூபா லாபத்துல தான் கேட்காங்க, கொடுக்கல.
நாட்டு மாடுல குட்டை ரகம், ஏன்னா புங்கனூர் குட்டை அது குட்டை இந்த குட்டை தான் சொல்லுதாங்க.
குட்டை ரகம். ஆ ஆமா ஆமா ஆமா.
இது எவ்வளவு உயரம் இருக்கும்? இது 2 அடி 3 அடி 3 அடி தான் இருக்கும்னா.
3 அடி 3.5 அடி இருக்கும் அண்ணா. கட்ட மாட்டேன்.
மற்ற மாடு எவ்வளவு உயரமா இருக்கு, பெருசா இருக்கு. அதுல இருந்து
ஆமா, இது சின்ன கட்ட மாட்டலாம். நிக்கே முட்டு சைஸுக்கு தானே இருக்கு.
கொண்டு போய் வளர்க்கையில கம்ப்ளைண்ட் வர இல்லைன்னா பசங்க பழகிருங்களா?
ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வராது. பழகிறோம் பழகிறோம், ஒன்றும்
தம்பி, இதுக்கு காளை கிடைக்குமா
காலை கிடைக்கும்னா இதே மாதிரி சைஸ் காலை நிறைய இருக்கு. இன்னைக்கு கூட சந்தைக்கு கொண்டு வந்துச்சு.
சந்தையில? இந்த சின்ன சைஸ் காளைன்னா இது வயசு எத்தனை இருக்கும்?
ஆமா ஆமா, சின்ன சைஸ், கட்ட சைஸ். ஏன்னா இது 4 பல்லு 6 பல்லு தான் இருக்கும். ஈத்து கம்மி தான், 2 ஈத்து தான் இருக்கும்.
என்ன காரணம் நாட்டு மாடு வாங்கியிருக்கீங்க?
நாட்டு மாடு வெண்ணெய் சத்து உள்ள மாடு, காட்டு அடிக்கு நல்லது.
வீட்டு பாலுக்காக வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், வீட்டு பால் 3 இருக்கும்.
1.5 1.5.
ஆமாம், 25 ரூபா சொன்னாங்க, 20 ரூபான்னு வாங்கியிருக்கு. இது 3000.
சரி, நாட்டு மாடுன்னா வீட்டுல போய் அடங்காதுன்னு சொல்லுவாங்களா, இது எப்படி இருக்கு?
அது இது அமர்ந்த மாடு தான், பிரச்சனை இல்லை.
கறந்துடலாமா?
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் கலசல் இருக்கும். நாட்டு மாடு சென பிடிக்கையில எதுவும் கம்ப்ளைண்ட் வருமா அண்ணாச்சி?
அது சில மாடு மாட்டை பொறுத்து இருக்கு.
சிலது வரும்னா.
ஆமாம், சில வரும் சில வராது.
நாட்டு மாடு பால் குடிச்சா சுகர் வராது, பிரஷர் வராது அப்படிங்காங்க, நோய்கள் வராதுங்க.
நாட்டு மாடு தான், நாட்டு மாடு தான் சுத்தமானது பால்.
உங்க அனுபவம் எப்படி? உண்மையிலே நோய்கள் வராதா?
நோய் வராது, நோய் வராது. விரும்பி நாட்டு மாடு தான் சாப்பிடுவாங்க.
இல்ல ஆஸ்பத்திரி செலவு மிச்சம் அப்படின்னு சொல்லி சில பண்ணைகள்ல சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம். இது இல்லை, நாட்டு மாடு பால் நல்லா இருக்கும்.
உங்க அனுபவத்துல எப்படி? எல்லாரும் வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும், பிள்ளைகளுக்கு நாட்டு மாட்டு பால் தான் கொடுக்கணும், அதான் உண்மையான சத்து.
ஆமாம், கொடுக்கணும், நல்லது. ஆமாம்.
அண்ணாச்சி மனசுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு.
சரி, இந்த காலையில என்ன உங்களுக்கு எதனால மனசுக்கு பிடிச்சது? இல்ல
ரெண்டு ஒன் போல இருக்கலாம், அழகு பிடிச்சிருக்கு.
போல இருக்கு கலர், என்ன ரகம் இது?
இது கண்ணாரம்.
அண்ணாரம் வாங்குறதுக்காக பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், வாங்க காட்டி பார்த்துட்டு இருக்கோம்.
வயசு எவ்வளவு இருக்கும் இதுக்கு?
மாதிரி 7 மாதம் இருக்கும்.
7 மாசம் தான் இருக்குமா? உண்மையிலேயா? ஒரு வயசு இருக்காதா?
உண்மையில தான். 65 ரூபா விலை சொல்லுவோம்.
65 சொல்றாங்க, அனுசரிச்சு கொடுப்பாங்க.
ஆமாம்
நீங்க வாங்க தானே பாத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், வாங்க தான் பார்த்துட்டு இருக்கோம்.
எந்த ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு மணித்தாரு இதை வாங்கி கொண்டு போய் உழவு அடிப்போம், வண்டி அடிப்போம்.
இது வண்டிக்கு பெருசா வாங்கலாம்ல, இது பெருசா வரும்.
ஆமாம், பெருசாக வந்துடும். ஆமாம், பெருசாக வந்துடும்.
ஒரு வருஷம்னா நமக்கு என்ன லாபம்?
நல்லா வளர்த்து நல்லா ட்ரைனிங் ஆக்கி வச்சுக்கலாம் தான் தேர்ந்தெடுக்கும்.
ஒரு ரொம்ப நாள் வச்சுக்கலாம், 1 லட்சம் தாண்டி வித்துக்கலாம்.
ரொம்ப நாள் வச்சுக்கலாம். ஆமாம் ஆமாம், 1 லட்சம் தாண்டி விற்றுக்கலாம்.
இது வண்டி மாடெல்லாம் பழகிருப்பாங்களா?
ஆ, வண்டி மாடு நம்ம தான் பழக்கணும். நம்ம
வேற என்ன ஸ்பெஷல்? சுழி கிளிலாம் பாத்தீங்களா? எல்லாம் விலை தான் இடிக்குதோ?
எல்லாம் பார்த்தாச்சு, க்ளீனாக இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதுக்கு முன்னாடி மாடு வச்சிருந்தீங்களா அண்ணாச்சி?
ஆமாம், அது கொடுத்தாச்சு.
அது கொடுத்துட்டீங்களா? ஏன் கொடுத்தீங்க?
அது வயசாயிட்டுல, அதுக்காக கண்ணுட்டி மாடு வாங்கி தான் வளர்க்கணும் தான் வாங்க வந்து நல்லா பெரிய மாடை வளரும்ல.
அவ்வளவுதான்.
பெருசா வருமோ?
ஆமாம், பெருசாக வரும்.
VM சத்திரம். என்ன காரணம் கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்களா?
வளர்க்கறதுக்கு மாடை ஆக்கிறதுக்கு.
இதை வளர்த்து மாடாக்கிருவீங்க.
மாடை கண்டினா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும்ல மாடு.
பட்ஜெட்டு குறைஞ்ச அமௌண்ட்ல வாங்கலாம்.
ஆமாம், பட்ஜெட்டு. ஆ 10 ரூபா சொன்னாங்க, 9200 வாங்கியிருக்கு.
300 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க, அதுக்கு மேல குறைக்க முடியலையா?
ஆமாம், குறைக்க முடியல.
சரி, 10,000 ரூபாய்க்கு இதுல என்ன ஸ்பெஷல்?
கண்டி நல்லா இருக்கலாம் பார்க்க.
நல்ல வர்க்கமா?
ஆ, நல்லா இருக்கும்.
இது வளர்ந்துச்சுன்னா எத்தனை லிட்டர் பால் வரைக்கும் இருக்கலாம்?
ஒரு 6 லிட்டரு இருக்கும். 5, ஒரு நேரத்துக்கு 5 இருக்கும்.
ஒரு நேரத்துக்கு 6 6 12 இருக்கும். எத்தனை மாசம் கண்ணுக்குட்டி இது?
இது ஒரு 10 மாதம் கண்டி இருக்கும்.
10 மாசம். இந்த பருவத்துக்கு வரலாம் எவ்வளவு நாளாகும்?
100 வருஷம் ஆகும். ஆமாம், கரும்போரு.
என்ன ரகம் அண்ணாச்சி? கரும்பூர் HF.
ஆமாம், மேய்ச்சல் போகும்.
மேய்ச்சலுக்கு போகுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை
இது வியாபாரிட்ட வாங்குனீங்களா சம்சாரிட்ட வாங்குனீங்களா?
பழக்கப்பட்ட ஆள் தான் சொல்ல தெரிஞ்சாலும் வாங்கி தந்தாங்க. கண்டி பார்த்தோன்னே பிடிச்சிருக்கு, அதனால.
நிறைய இந்த கண்ணுட்டியை பார்த்தோன்னே மனசு பிடிச்சி இதே மாதிரி தான் ஏன் பண்ணி வந்தீங்க, நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டு.
ஆமாம் ஆமாம், இது கண்டி தான் வாங்கணும். ஆமாம்,
எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
வீட்டில் 3 மாடு கிடக்கு.
3. இதோட சேர்த்து 4ஆ?
ஆமாம், இது ஒரு
இன்னும் பெருக்கணுமா எண்ணிக்கையா?
இது போதும் போதும், இதை வச்சு வளர்ப்பு.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
வேற கொத்தனார் வேலை.
நிறைய கொத்தனார் ஆடு மாடு வளர்க்காங்களா இப்போ?
ஆமாம்
கொத்தனார் சம்பளம் ஒரு 1000 ரூபா உண்டுல, அந்த சம்பளம் அந்த மாடு வளர்ப்புல கிடைக்குமா?
ஆமாம், 1000 கிடைக்கும். என்னதான் வீட்டு செலவுக்கு ஓடி இருந்தா
வீட்டுல இருக்க பொம்பளை ஆட்கள் ஏதோ ஒரு தொழில், கைத்தொழில், மாசம் ஒரு 5 ரூபா 10 ரூபா சாதாரணமா வந்துட்டு கிடக்கும்.
தொழிலுக்கு. ஆமாம், ஆ வாங்கி.
இட வசதி இருக்குங்களா?
ஆ, இடம் தொழுவெலாம் இருக்கு.
மாடு வளர்த்தா எப்படியா தோட்டம் வேணுமாங்களா? தோட்டம் வசதி ஏதாவது பக்கத்தோட மேய்ச்சலுக்கு இடம் இருக்கா?
தோட்டம்னா வைக்க இருக்கு. ஆ, மேட்ச குளம் இருக்கு, பக்கத்தில் குளம் இருக்கு.
அப்ப சரி, விவசாயம் விவசாயம் மழை சீசன் ஆரம்பிச்சுட்டா, மழை விழுந்துட்டா.
சேராவுத்து. இது விவசாயத்துக்கு. ஆமாம், ஆரம்பிச்சிட்டுல எவ்வளோந்துட்டு.
முன்னாடி மாடு வச்சிருந்துருப்பீங்களா? அந்த மாடு அது என்ன ஆச்சு?
ஆமாம், வச்சிருந்தோம். அதெல்லாம் பெரிய மாடாகிட்டு வயசாகிட்டு கொடுத்துட்டோம். இது ரகம் வடைத்தி கண்ணாவரம்.
கண்ணாபுரம்.
ஆ, நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கண்ணாபுரம் நல்லா இருக்குமா? ஓகே, கண்ணாபுரம் தான் வேணும் உங்களுக்கு.
ஆமாம், அவங்க 90 சொல்லி 85 சொன்னாங்க, நாங்கள் 75ன்னு வாங்கினோம்.
75.
வேற பரவாயில்ல, கொடுக்கலாம். கண்ணுட்டி மாடல ஒவ்வொரு வயசு தான் சொல்லலாம்.
ஓ, பல்லு சேர்ந்து ஒரு வயசு.
பல்லு சேரலை, 2 பல்லு போட்டால் ஒரு வயசு.
2 பல்லுன்னா எத்தனை வருஷத்துல 2 பல்லு போடும்?
3வது வருஷத்துல போடும்.
3 வருஷம் கரெக்டா முடிஞ்சிருக்குண்ணே.
முடிஞ்சு. மாட்டாலும் நல்ல மாடு, ஒரு சமசாரிக்கு இன்னும் 10 வருஷம் 15 வருஷம் வச்சு அடிக்கலாம்.
குணத்துக்கு எப்படி இருக்கு?
குணங்கள்லாம் நல்ல சூப்பர் குணம்.
சுழிகள்லாம் எப்படி இருக்கு?
சுழி சுண்டு அரை குறை எதுவுமே கிடையாது.
தெளிவா இருக்கு.
5 வயசு பிள்ளைனாலும் அவுக்கலாம், யாருனாலும் அவுக்கலாம்.
பொம்பளை எல்லாம் அவுக்கலாம். வியாபாரினா ஒரு மாட்டுக்கு எவ்வளவு ஆனாச்சு தர?
தரகு மாட்டுக்கு கண்டு கண்டுலாம் கொடுப்போம். 200 கொடுப்போம், 300 கொடுப்போம், 100 கொடுப்போம். சில ஆள் முக்கியமான ஆள் வேணும் 500 ரூபா வேணும் பாரு.
1000 வரைக்கும் வரும்.
2 மாட்டுக்கு 1000 ரூபா சில ஆள் கொடுத்து.
இல்லைன்னா
மாட்டாலும் நல்ல மாடு, யாருக்கிடாலும் பிடிக்கும். யாருனாலும் அவுக்கலாம், கட்டலாம், அழகா அடிக்கலாம்.
வண்டி உழவு குழவுலாம் அடிச்சதுதான்.
இது 30,000 ரூபா.
ஒரு மாடு ஒரு கண்டுபிட்டி. எந்த ஊருக்கு?
இது கெவிச்சு வரும்.
மொட்டை மாடு நான் அவங்களுக்கு விருப்பப்பட்டு வாங்கியிருக்கேன்.
மொட்டை மாடு தான் வேணும்னு சொன்னாங்களோ?
ஆமாம் ஆமாம்.
மொட்டை மாடு வாங்கினா நமக்கு என்ன லாபம், என்ன ஸ்பெஷல்? அதுல
என்ன பேசுற, பால் நல்லா திக்கா இருக்கும்.
கொம்பு கிடையாது, முட்டாது.
பால் 5 சொல்லியிருக்காங்க. ஒரு 4 நாள் கூடாது. கண்டி போட்ட கண்டி. நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
சரி, நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமாம், அவங்க 40 ரூபா சொன்னாங்க, 35 ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன். மாடு 3000.
என்ன போன வாரம் வாங்கினாங்களா?
ஆமாம்,
போன வாரம் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமா,
அது ரொம்ப மனசுக்கு பிடிச்சிட்டு.
அவள் தான் வாங்கி தந்தாப்புல. அதாவது சொல்லுற பாலோட கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. இப்ப இந்த மாடு அவள் தான் பிடிச்சு வாங்கி தரான்னு வாங்கி தந்தாப்புல. ஆமா, பக்கத்து ஊரு, நம்ம சொந்தக்காரரு.
போன வாரம் மனசுக்கு பிடிச்சிருந்து அதனால ரெண்டாவது வாரீங்க.
ஆமா, ரொம்ப திருப்தியா வாங்கி தந்திருக்காப்புல. எனக்கு அது ரொம்ப மனப்பூர்வமா பிடிச்சிருக்கு.
இது இருபறை மாடு.
இருபறவை நாடு மாடு கிராசோ.
ஆமா,
சிவலப்பேரி. உங்க ஊர்ல நிறைய நாட்டு மாடு உண்டுல?
ஏகப்பட்டது இருக்கு.
இளமரி
இளமரிகள் சின்ன மறிகள் வாங்கி போட்டிருக்கேன். அதுக்கு பால் கொடுக்க காய்ச்சி.
ஓ, ஆட்டுக்குட்டி நிறைய பொடி குட்டி கிடைக்குது.
ஆமா
அதுக்கு பால் இதுல இருந்து எடுத்து கொடுக்க போறீங்க.
ஆமா, பால் ஒரு 4 லிட்டர் இருக்கும். ஆமா, ஒரு வேளைக்கு 4 இருக்கும்.
4 3 7 இருக்கும்.
ஆமா, 40 ரூபான்னு முடியும். ஆமா, விலை கூட தான்.
விலை கொஞ்சம் கூடமா இருக்கா இல்லையா? கூட தான்.
ஆமா, 35 ரூபாய்க்கு காணும்.
உங்க மதிப்பு எவ்வளவு காணும்? 5 ரூபா கூடனா? இல்ல ஜெர்சி கிர்சி வாங்கிருக்கலாம்.
அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் வேண்டாம், பிடிக்காது. ஆட்டுக்குட்டி வாங்கி போட்டுருக்கீங்க.
அது ஆடு நிறைய கிடக்கு, 100 ஆடு கிடக்கு.
100 ஆடு கிடக்கு. குட்டி பொடி குட்டி
கொடி குட்டியில் ஒரு 5-6 கிடக்கு.
பால் எப்படி அப்படியே ஃப்ரெஷ்ஷா கொடுத்துருவீங்களா? தண்ணி கிண்ணி கலந்து ஆட்டு கொடுப்பீங்களா?
சாய் அப்படியே கறந்து கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம். இல்ல அப்படியே கறந்து கொடுத்தா சிலர் கழிச்சல் வருதுங்காங்களா, அதான் கேட்க.
சாய் அவ்வளோதான் வராது, சும்மா சொல்லுவேன்.
வராது, அப்படியே ஃப்ரெஷ்ஷா கொடுத்தா ஒண்ணும் செய்யாது.
ஆமாம், 2 நேரம்.
எத்தனை நேரம் கொடுக்கணும் அண்ணாச்சி? காலையில சாயங்காலம் 3 நேரம் கொடுக்க கூடாதோ?
ஆமாம், ம் 3 நேரம் கிடக்கும்.
கொடுத்தா கம்ப்ளைண்ட் ஆகுறேன்.
ஆமாம்.
பத்தமடா.
பத்தமடை. இது என்ன ரக மாடு?
இது இந்த பொள்ளாச்சி மாடு, மொட்டை மொட்டை ஜாதி.
பொள்ளாச்சி மொட்டை. இதுல என்ன ஸ்பெஷல் பொள்ளாச்சி மொட்டையில?
இது கொஞ்சம் கறவை நல்லா சொல்லுன்னு இருக்குன்ட்டு தான் வாங்குது.
இது உண்மையிலேயே மொட்டையோட கொம்பு எடுத்ததா? சிலது கொம்பை இது பண்ணி எடுத்திருப்பான்.
இது கொம்பளம் எடுக்கல, இது அப்படியே சூடு வச்சிருப்பாங்க உங்களுக்கு. ஜாதி மொட்டை ஜாதி.
மொட்டை ஜாதி தான். மொட்டை ஜாதினா நமக்கு என்ன லாபம்?
கறவை தான் லாபம்.
முட்டாது எடுக்காது,
முட்டாது எடுக்காது.
கம்ப்ளைண்ட் இருக்காதுன்னா சரி.
கம்ப்ளைண்ட் இருக்கு.
இது மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? வெயிலுக்கு தாங்குமா?
என்னமோ தாங்காதான் தாங்களே தெரியல, அது தெரியல.
அவங்க அதை தான் வேணும்னாங்களோ
இன்னைக்கு தான் வாங்கி வேணும்னாங்க வாங்கியாச்சு, வாங்கி கொடுத்துருக்கு.
வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி 35,000 சொன்னாங்க, 30,000 முடிஞ்சுது. பால் 9 லிட்டர் இருக்குமாங்க.
உங்க கணிப்பு
ஆமா, ஒரு 4 ஒரு 7 லிட்டர் வச்சிருக்கோம்.
7 லிட்டர் பால் உள்ளது.
30.
சரிதானே விலை?
ஆ சரி.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி இது?
கண்ணுட்டி காலைங்கன்னு.
இது கிரு
கிர்ரு கிர்ரா கிர்ரு கிராசா?
கிருதான்.
இது ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கு. காம்பு எப்படி எல்லாத்தையும் ஒரிஜினல் கிர்ருன்னா எப்படி சொல்றீங்க?
இது கொஞ்சம் கறக்க நல்லா இருக்கும்ண்ணா. அது
எப்படி இருக்கணும்?
மாடு இந்த மோச்சாடையை பார்த்து மாட்டை பார்த்து.
தெரியாதவங்க கண்டுபிடிக்கணும்னா முகச்சாடை ஒண்ணு, திமிழ் இருக்குதா?
ஆமாம், சிம்மில் லைட்டாக இருக்குண்ணே, மீடியமாக இருக்கு.
திமிழ் மீடியமா தான் இருக்குதா? இல்ல எதுக்கும் இல்லாத காம்பு வித்தியாசமா இருக்கு. அந்த காம்பு கம்ப்ளைண்ட் இல்லையா?
இது கம்ப்ளைண்ட்லாம் கிடையாது.
ஒண்ணு இல்லையா?
நல்லா கறக்க வைக்க நல்லா இருக்கும்.
இது என்ன காம்பு? பூங்காம்பு அது இதுன்னு சொல்லு.
இது வந்து கருங்காம்பு கல் காம்பு அந்த மாதிரி பிடிச்சி கறக்க நல்லா இருக்கும்.
எத்தனை லிட்டர் பால் இருக்கும்?
பால் ஒரு 5 சொல்லியிருக்காங்க.
5 5?
ஆமாம், ஒரு நம்ம கணிப்பு ஒரு 3 3 இருக்கும், அவ்வளோதான்.
உங்க கணிப்பு? கயத்தாறு பக்கம் சிவலிங்காபுரம். மாடு மட்டும்தானே கண்ணுக்குட்டி உண்டா?
மாடு அந்த கண்ணிட்டு உள்ள ஒன்று கிடக்கும்.
மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
50 ரூபா சொன்னாங்க, 42 வாங்கியிருக்கு.
விலை எப்படி இருக்கு?
விலை கொஞ்சம் பரவாயில்ல,
42 சரிதானா?
பரவாயில்ல, கூட 2000 கூட தான் அதுக்கு நிச்சயம். இது வந்து கிருன்னு, இது இந்த பால் குடிச்சா கொஞ்சம் நோய் வராதுங்காங்க.
கிர்ரு ஏன் வாங்கியிருக்கீங்க?
நல்லா நல்ல சத்து உள்ளது.
நாட்டு மாடு, வட இந்திய நாட்டு மாடு.
நாட்டு மாடு, ஆமா,
வட இந்திய நாட்டு மாடு நம்ம இடத்துக்கு செட் ஆகுதா?
கொஞ்சம் செட் ஆகுது, நல்லா இருக்கு.
ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லை.
கம்ப்ளைண்ட் இல்லை. கண்ணிட்டுல இருந்து வளர்ந்தது நான்.
வந்து நம்ம ஏரியாலே வளர்ந்தது, ஓகே, அதனால கம்ப்ளைண்ட் இருக்காது.
ஆமா, இந்த ஏரியால வளர்ந்தது, அதனால கம்ப்ளைண்ட் கிடையாது.
ஜெர்சி கிர்சி வாங்கிருக்கலாம்ல ஐயா?
செரிச்சு கொஞ்சம் வெயில் தாங்காதுண்ணே.
இது மேட்சலுக்கு
இது எந்த வெயிலும் அது பாட்டில் வெயிலில் கிடக்கும்.
ஒன்றும்.
பொம்பளை ஆள் பிடிச்சி மேய்க்க காட்டில் போய் விட்டாலும் அது பாட்டில் மேய்ச்சிட்டு கிடக்கும்.
நம்ம நாட்டு மாடு வாங்கிருக்கலாம்ல.
நம்ம நாட்டு மாடு கறந்தீங்கன்னா பல்லு போயிருமுண்ணே.
புரியல.
பல்லு வந்துச்சுன்னா சட்டை ராஜா பல்லுகள் போயிடும், சட்டியும் அங்கே போயிடும்.
அது வேற பிரச்சனை இருக்கா?
அது வேற பிரச்சனை இருக்குது.
சின்னதுல இருந்தே பழக்கணும்னா பழக்கம்.
சின்னதுல இருந்தே பழக்கினா நல்லா இருக்கும்.
ஏன்னா நம்ம நாட்டு மாடு இதோட ரொம்ப சத்து உள்ளதுன்னு சொல்றாங்கல்ல.
அதோட இது நல்லா தான் இருக்கு.
நிறைய எனக்கு நாட்டு மாடு பால் குடிச்சா சுகர் வராது, ப்ரெஷர் வராதுன்னு சொல்லுதாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையான என்னது?
சொல்றாங்க, நான் அது வேற கண்டுபிடிக்கல. அதனால சரி அது சொல்லுதான் நம்ம வாங்கி குடிச்சிட்டு இருக்கு.
ஆனா வாய்ப்பு இருக்கு.
நம்ம டாக்டர் சொன்னாதானே கேட்க வேண்டியது இருக்கு.
இல்ல சந்தையில வரவங்க வளர்க்குறவங்க சொல்றாங்களே, மாடு மாடு பெருங்குளம் ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியா
நம்ம ஒரு மாடு கண்ணுக்குட்டி மாடு பால் நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கியிருக்கா. மாடு சிந்து மாடு தான், கொஞ்சம் கிராஸு.
கொஞ்சம் கிராஸ்ன.
ஆ
இந்த மாடை ஏன் செலக்ட் பண்ணீங்க? இதுல என்ன பால் எத்தனை லிட்டர் கறக்கும்?
இது பால் கறக்குன்னு ஆசை. மாடு நல்லா பிடிச்சிருக்கு. ஒரு 10 லிட்டர் ஓடணும்னு நினச்சோம்.
அவங்க சொன்னது
அவங்க சொன்னது 13 லிட்டர் சொல்லுவாங்க.
உங்க கணிப்பு ஒரு 10 இருக்குமா?
ஆமாம் ஆமாம் அப்படின்னு நினைக்கும். வீட்டுக்கு போய் கறந்து தான் தெரியும். வயசு ஒரு 5-6 வயசு இருக்கும். ஒரு வயசு இருக்கும். வயசு இருக்கும். நம்ம மாடு நடக்கிற நல்ல மாடாக இருக்கும்.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம?
ஒரு 2 வயசு 3 வயசு வச்சுக்கலாம்.
நீங்க விவசாயியா வியாபாரியா?
நாங்கள் இப்போ வியாபாரி இல்லை, விவசாயி தான்.
விவசாயி. உங்க வீட்டுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
போட்டு பால் கறக்குது தான் மாடு. அவங்க 45 சொன்னாங்க. நாங்கள் இப்போ முடிச்சிருக்கிறது 40 ரூபான்னு முடித்தோம்.
ரேட்டு ஏறிட்டு தான் போகுது, குறைய மாட்டுக்கு.
ரேட்டு நிறைய தான் இருக்குது ரேட்டு. ஆமாம் ஆ
10 லிட்டர் பாலுக்கு விலை சரிதானா?
வேலை தேவைன்னா நமக்கு இப்போ தேவை, பால் தேவை. மறுபடியும் வியாபாரத்தை பண்ணால் 50 ரூபா 60 ரூபா கேட்காமல வாங்க முடியல.
வெளியே வாங்க முடியல, சந்தையில தான் கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம்.
பால் எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கேன் ஒரு லிட்டர்?
நாங்கள் 50 ரூபான்னு வித்துட்டு இருக்கோம்.
லோக்கல்லே கொடுத்துருவீங்க.
நம்ம வீட்டு பால் தான், வீட்டு பால்.
எத்தனை மாடு கிடக்கு
மாடு ஒரு 7-8 பால் கிடக்கு.
இப்ப? மாடு வளர்ப்பு லாபத்துல போதா எப்படி அண்ணாச்சி?
ஏதோ தொழில் முறை அப்படி கழிஞ்சிட்டே இருக்கு, கழிஞ்சு பொழுது கழிஞ்சிட்டே இருக்கு. லாபத்தில் வராது. ஆமாம், லாபத்துலையும் போகலாம் நட்டத்துலையும் போகலாம், அப்படி தொழில் பண்ணிட்டே. வயசு 50 வயசு ஆயிட்டு.
50 வயசாச்சு, இனி மாடை எண்ணிக்கை பெருக்கணுமா?
ஆமாம் ஆமாம், பிறகு
காம்பெல்லாம் செக் பண்ணணும்னு சொல்றாங்க.
ஆமாம், கம்பெனியில் செக் பண்ணிட்டோம்.
நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆனா கெட்டு பால் போட்டிருக்கா போலுங்கண்ணா, பால் கீழே சொட்டிட்டுல கிடக்கு.
ஆமாம் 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 ஆமாம், கெட்டு பால் கிடக்கு.
சந்தையிலனாலே அது ஒரு இது உண்டோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை என்ன பண்ணணும்? இப்ப கண்ணுட்டியை குடிக்க விடணுமா இல்லை வீட்டுல போயிட்டு தான்
வீட்டில் போய் கண்டுட்டி குடிக்க விட்டு கறந்து வேண்டியதான்.
கறந்து விட்டுறேன்.
ஆமாம், இப்போ ஒன்றும் வேண்டாம்.
இப்போ இது பண்ணக்கூடாதோ? இல்லைன்னா கறக்கலன்னா ரொம்ப கம்ப்ளைண்ட் ஆயிரும், காய்ச்சல் வரும் அப்படிங்க.
அதெல்லாம் ஒன்றும் வீட்டுக்கு போயிருந்து தான் மாடு போயிருந்தேன்.
10 அரை மணி நேரத்துல போயிருந்தேன்.
இப்போ ஒரு அரை மணி நேரம்
இந்த கலர் எப்படி என்னாச்சு உங்களுக்கு?
கலர் புள்ள பஸ்ஸு.
உள்ள பசு நல்ல கலர் தானா?
ஆ, நல்லா கலர்.
மேய்ச்சல்ல போமா வீட்டுல தான் கிடக்குமா?
மேய்ச்சல் போகுது, மேய போகுதான்.
மேய்ச்சலுக்கு இந்த கலர் எப்படி செட் ஆகுமா?
செட் ஆயிரும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம தூத்துக்குடி
ஓகே, வித்திருக்கீங்களா வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கேன். 30 ரூபா சொன்னாங்க, 26 ரூபா வாங்கியிருக்கேன்.
26. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
மாடு கட்டி பொட்டை கட்டி கொடுக்கலாம்.
யாரும் கேட்டாலும் கொடுக்கலாமா? எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நமக்கு தொட்டதுக்கு ஒரு 1000 ரூபா வந்தால் கொடுத்துடலாம். பால் நல்லா இருக்கும். ஈனு 4 5 நாளாக இருக்குது. பால் நல்லா இருக்கும்.
பால் எத்தனை லிட்டர் இருக்கும்?
பால் 5 5 இருக்காங்க. ஒரு 4 நாள் தப்பு இருக்காது. வயசு ஏற்று மாடு 4 ஈத்து இருக்கும்.
வளர்ப்பு எப்படி இருக்கும் மேய்ச்சல்லாம்?
மேய்ச்சல் கொஞ்சம் வாடி இருக்கு, நம்மகிட்ட போய் தெளிஞ்சிரும் மாடு. ஜெர்சி
காம்பு காம்பு அப்படி இருக்கு? கம்ப்ளைண்ட்
காமெலாம் ஜம்முன்னு இருக்கும், பைப்பை செடிச்ச மாதிரி இருக்கும்.
சுழி கிளிலாம் சரி, இவ்வளவு மாடு வந்துடலாம்.
சுழியெல்லாம் சுத்தமாக இருக்கு.
இந்த மாடை ஏன் வாங்கினியா?
இது கொஞ்சம் வாடலாக இருக்கு, நம்மகிட்ட போனால் தெரிஞ்சிடும். மலைப்பழ மாடுனா மெலியும்.
இப்போ வாடகை வாங்கி தெளி வச்சு கொடுப்பீங்க.
ஆமாம், நம்மகிட்ட தேவனம் கொடுத்தோம்னா நல்லா மாடு வளர்ப்பாயிரும். வளர்ப்புள்ள மாடு வாங்கினா கொஞ்சம் மெலியும்.
உங்க நம்பர் ஏதாவது சொல்லலாமா?
80 56 71 75 51.
தூத்துக்குடி மாவட்டம், ஊரு புதுக்கோட்டை, ஸ்ரீவைகுண்டம்.
புதுக்கோட்டை.
பிள்ளைப்பாலுக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிள்ளைப்பாலுக்குன்னா நாட்டு மாடுலாம் நிறைய பேர் வாங்குவாங்க.
நாட்டு மாடுல இது சிந்து மாடு.
சிந்து மாடு பிள்ளைப்பாலுக்கு ஒன்றும் பிரச்சனை.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
சரி, இது என்ன ரக மாடு? வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கா கலரு?
அது ஒரு ரகம் சிந்துல, அது ஒரு ரகம் மாடு. 33 ரூபா சொன்னாங்க, 30 ரூபான்னு வாங்கிடு.
30,000.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு மாடு 30,000 வந்துருதுன்னா பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் அவங்க 4 3 4 3 இருக்கு இல்லையா, 5 2 3 இருக்கு.
2 3. உங்க கணிப்பு 2 3 தான்.
ஆமாம்,
இது எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா இல்லாட்டி கெட்டி போட்டு தான்?
நம்ம வீட்டில் கெட்டி போட்டு தான். ஆமாம், வைக்கல் வச்சு பால் கறந்துக்கிறோம்.
காம்பெல்லாம் பாத்தீங்களா? செக்அப் பண்ணீங்களா?
இழுத்து பார்த்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. என்ன காம்பு அண்ணாச்சி? பூ காம்பு? அது இது பூ காம்பு தான்.
பூகாம்பு பூகாம்பு
சுழி கிளியெல்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் எதுவுமே இல்லை, பரவாயில்ல.
உங்க மதிப்பு எவ்வளவு இந்த மாட்டுல?
அவ்வளோ காணும். நம்ம மாடு கிடாரி 4 பல்லு,
5 லிட்டர் பால் 30,000 சரிதானா?
ரேட்டு கூட தான்.
கூட இல்ல, அதான் கேட்க. 7 லிட்டர் தான் ஒரு 30 ரூபா வரையும்.
சரி பார்ப்போம், அவங்க ஏமாத்திடக்கூடாது. நான் ஒரு கணிப்பு பாலை சொல்லுவேன்.
விவசாயி தான். வீட்டுல எத்தனை மாடு இருக்கு அண்ணாச்சி?
ஒரு 2 மாடு கிடக்கும்.
ஓகே, இனி மாட்டை எண்ணிக்கை கூட்டணுமா?
அல்ல அப்படிலாம் கிடையாது. நமக்கு ஒரு 3 மாடு தான், அதுக்கு மேலே பார்க்கணும். 2 3 தான், அதுக்கு மேலே பார்க்கணும்.
முடியாதுண்ணே. மாடு வளர்ப்பு இப்ப லாபத்துல போதா எப்படி?
லாபம்லாம் கிடையாது, எல்லாம் ஒன்று தான்.